உள்ள பூந்து வாங்க, ஸ்ட்ரைட்டா வராதீங்க. சாமிக்கு வலது கை பக்கமா உள்ள பூந்து வாங்க. வலது கை பக்கம் வலது கேட்ல உள்ள வாங்க. தயவு செய்து சாமி கும்பிட வர்றீங்க, சாமிக்கு வலது புறம் கேட்டு உள்ள பூந்து வரவும், இடது புறமாகத்தான் வெளியே போக வேண்டும். தயவு செய்து இடது புறமும் உள்ள வராதீங்க. நன்கொடை கொடுக்கும் பொதுமக்கள் தங்கள் பெயர்களை பதிவு செய்வதற்கு கூட்டம் ரொம்ப நெரிசலாக இருக்குது. தயவு செய்து உங்களுடைய உடைமைகளை, உங்களுடைய தங்க நகைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சேரப்பட்டி வெங்கடாசலம் மணி அவர்கள், ஓகே, புவனேஸ்வரன் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர்கள் செய்யும் தொழிலும் குடும்பமும் படிப்பும் மேன்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளாளர். சடையம்பாளையம் ரமேஷ் தேன்மொழி ரித்திக் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளார்கள். அவர்கள் செய்யும் தொழிலும் குடும்பம் மேன்மேலும் வளர. சேவையூர் KS மணிகை குமார் செல்வி அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார்கள். அவர்கள் செய்யும் தொழிலும் குடும்பம் மேன்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளித்தார். செங்கோட்டை முருகன் சபரி அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார்கள். அவர்கள் செய்யும் தொழிலும் குடும்பமும் பேர குழந்தைகள் படிப்பும் மேன்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளிப்பார். நன்கொடை கொடுக்கும் பொதுமக்கள் தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே சாமி கும்பிட்டு போயிட்டே இருங்க. நன்கொடை கொடுக்குறதுக்கு அந்த மைக் செட்டு இருக்கு, சொல்லி கொடுத்துட்டு போங்க. சாமிக்கு பொன்னப்ப நாயக்கம்பட்டி மாதம்மாள் பெரியண்ணன் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர்கள் செய்யும் தொழிலும் குடும்பம் மேன்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருள். செல்வி அவர்கள் சாமிக்கு 50 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குடும்பம் மேன்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன். அவர் செய்யும் தொழிலும் குடும்பம் மேன்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளித்தார். நரியப்பட்டி அண்ணாமலை அவர்கள் சாமிக்கு 50 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார்கள். அவர்கள் செய்யும் தொழிலும் குழந்தைகள் படிப்பும் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளித்தார். செக்கானப்பட்டி அவர்கள் செந்தில் பெருமாய் அவர்கள் சாமிக்கு 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார்கள். அவர்கள் செய்யும் தொழிலும் குழந்தைகள் படிப்பும் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளித்தார்.
சேலையூர் ஸ்ரீதரனளவு சண்முகம் ராஜாத்தி அவர்கள் சாமிக்கு 100 ரூபாய் நன்கொடை அவர்கள் சாமிக்கு 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார்கள். அவர்கள் செய்யும் தொழிலும் குடும்பம் மென்மேலும் வளர சாமிக்கு 200 ரூபாய் நன்கொடையாக அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குழந்தைகள் படிப்பும் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளிப்பார். நன்கொடை கொடுக்கும் பொதுமக்கள் தங்கள் பெயரினை பதிவு செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பூ மிதிக்கும் பக்தர்கள் பொறுமையா மிதிச்சுட்டு வாங்க, வேக வேகமா வராதீங்க. சாமி வலது கேட்டுல உள்ள வாங்க, உள்ள சாமி தான் போகணும். ஜலகண்டாபுரம் கோவிந்தராஜ் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர்கள் செய்யும் தொழிலும் குழந்தைகள் படிப்பும் மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளித்துள்ளார். குமாரன் வேல்மணி சாந்தி அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குழந்தைகள் படிப்பும் மென்மேலும் வளர முருகன் குப்பம்பட்டி ரோடு முருகன் திலகவதி அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குழந்தைகள் படிப்பும் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளிப்பார். வேலூர் காட்பாடி சண்முகம் யசோதா அவர்கள் சாமிக்கு 200 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குடும்பம் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளிப்பார். நன்கொடை கொடுக்கும் பொதுமக்கள் தங்கள் மைக் செட் எடுத்துக்கிட்டார்.
கோட்டமட்டை சேர்ந்த சத்யா சதீஷ்குமார் அவர்கள் 100 ரூபா. சாமிக்கு நன்கொடை கொடுப்பவர்கள் உள்ளே வந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மா சாமி கும்பிட்டு அப்படியே வாங்கம்மா, டக்குன்னு வெளியே வாங்கம்மா, மேலே வாங்க. கூட்டம் நிறைய இருக்கு, வாங்க போட்டு பாருங்க. உங்க பெயர் ஸ்ரீதர் நிர்மலா அவர்கள் குடும்பமும் மேலும் வளர்ந்து நான் தரணும் செய்யும் அருள் புரியும்.
திப்பரத்தாம்பட்டி மாரிமுத்து அலமேல் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குடும்பம் மென்மேல் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன். பூ மெதிக்கிறீங்க, தயவு செய்து வழி விடுங்க. பூ மெதிக்கிறீங்க, தயவு செய்து பூ மெதிச்சுட்டு உள்ள வெளியே வர்றீங்க, வழி விடுங்க. ஜனங்க எட்டி போய் வழியே விடுங்க, நவுந்துங்க பார்க்கலாம். ஏமா மணிகண்ணன் சக்தி அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார்கள். அவர்கள் செய்யும் தொழிலும் குழந்தைகள் படிப்பும் மென்மேல் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் நன்கொடை கொடுக்கும் பொதுமக்கள் தங்கள் பெயரினை பதிவு செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பாலமேடு ஆனந்தி வெங்கடாச்சலம் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குடும்பம் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் நன்கொடை கொடுக்கும் பொதுமக்கள் தங்கள் பெயரை பதிவு செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உள்ள வாங்க, வலது காலை உள்ள வந்து இடம் டக்குன்னு போகணும். நன்கொடை கொடுக்கும் பொதுமக்கள் தங்கள் உள்ளே தங்கள் பெயரை பதிவு செய்து பூச்சேரி சக்திவேல் சக்திவேல் அவர்கள் சாமிக்கு 200 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குடும்பம் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளிப்பார்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.